இந்த பிளாக்பெரிஸ் பழங்களை பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. எவ்வளோ அழகாக வந்து அதை பறிக்கிறாங்க பாருங்கள். இந்த வீடியோவில் பாருங்கள், இதுதாங்க கொக்கோ பழம். இந்த கொக்கோ பழத்தில் இருக்க விதை மூலமாக தாங்க சாக்லேட் தயாரிக்கிறாங்க. பாருங்கள் எல்லாரும். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தாங்க ஜாம் தக்காளி. பார்க்குறதுக்கு எவ்வளோ நீளமாக அகலமாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாகவே வந்து கண்டென்ட் ஃபுல்லாகவே ஜாம் மாதிரி இருக்குங்க. இதை வந்து ஃபுல்லாக ஜாம் பர்பஸ்க்கு தாங்க நம்ம யூஸ் பண்ணுறாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மஞ்சள் பூசணிக்காவை எந்த அளவுக்கு அதிகமாக வந்து அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த அளவுக்கு நல்லா அறுவடை ஆனால் பரவாயில்லைங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற ஃப்ரூட்ஸோட பேர் தாங்க ஃப்ராக் எக் ஃப்ரூட்ஸு. இது வந்து இந்த பழத்தை பிச்சு நம்ம உள்ளே இருக்க விதையை பார்த்தோம்னா தவளையோட முட்டை மாதிரி இருக்குங்க. அதனால தான் இந்த பேர் வச்சுருக்காங்க. வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அழகாக வந்து அந்த பலாப்பழத்தை பிரித்து எடுக்கிறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது, சாப்பிடணும் போல் இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க ஸ்னேக் ஃப்ரூட்ஸு. இந்த ஸ்னேக் ஃப்ரூட்டுக்குன்னு ஏன் இது நேம் வந்துச்சுன்னா, இது மேலே இருக்க தோல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேக்கோட தோல் மாதிரியே இருக்கும். இந்த பழத்தை பா சாப்பிட்டு பார்த்தோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த சப்போட்டா பழத்தோட பேர் தாங்க மான்ஸ்டர் சப்போட்டா. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். உள்ளே பார்த்தா ரொம்ப க்ரீமியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல். ஃப்ரூட்ஸோட பேர் தாங்க ஸ்க்ரூ பைனு. ஏன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூ டைப்பில் இருக்கும். இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்குது டெவில் ஃப்ரூட்ஸ்னு. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதாங்க காட்டன் ஃப்ரூட்ஸு. இது இந்த பழத்தை பிரித்து பார்த்தோம்னா நம்ம காட்டனில் இருக்கிற மாதிரியே இருக்குங்க, நல்லா புசு புசுன்னு. இது நல்லா இனிப்பு தன்மை கொண்டது, சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா. இந்த வீடியோவில் பாருங்கள், எந்த அளவுக்கு வந்து ஆப்பிள் வந்து அறுவடை ஆயிருக்குன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. எந்த அளவுக்கு அதிகமாக வந்து ஆப்பிள் வந்து இந்த மரத்தில் காய்ச்சிருக்கு பாருங்கள். வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அதிகமாக வந்து பைனாப்பிள் அறுவடை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. அதுலேயும் வந்து கட் பண்ணி அந்த பைனாப்பிளை காமிக்கும் போதே நமக்கே நாக்கில் எச்சி வருதுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஏதோ குட்டி பூசணிக்காய் இருக்கிற மாதிரி இருக்கு இல்லையா? இது வந்து பூசணிக்காய் இல்லைங்க, வெள்ளரிக்காய் தாங்க. இது குண்டு வெள்ளரிக்காய், பார்க்கவே ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த பழத்தை பார்க்குறதுக்கு கொய்யாக்காய் மாதிரியும் பேரிக்காய் மாதிரியும் இருக்கு இல்லையா? இந்த பழத்தோட பேர் தாங்க குயின்சி ஃப்ரூட்ஸு. இந்த வீடியோவில் பாருங்கள், இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? இது வந்து பூவாகவும் இருக்குங்க, உள்ள பழமாகவும் இருக்கும். இந்த பூ பழத்தோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கடம்பா ஃப்ளவரு. இவரை பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அந்த ஸ்ட்ராபெரியை அறுவடை பண்ணி அழகாக பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறாருன்னு. இந்த இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம பார்க்குறதாங்க வெளாங்காய். இது எல்லாருக்குமே நமக்கு தெரியும். ஆனால் வந்து வெளிநாட்டில் இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா உட்டன் ஆப்பிள். பாருங்கள் எப்படி அழகாக வந்து உடைக்கிறாங்கன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் இந்த மாம்பழத்தை கட் பண்ணும்போதே நாக்கு நாக்கில் எச்சி வருதுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கிளையில் எவ்வளோ ப்ளம்ஸ் வந்து காய்ச்சிருக்குன்னு. அதுலேயும் இவர் கட் பண்ணி எடுக்கும்போதே வந்து நாக்கில் நமக்கு வந்து நடனமாடுதுங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் நம்ம ஊர் பெரிய இழந்த பழத்தை வந்து அழகாக வந்து இவர் வந்து அறுவடை பண்ணியிருக்காரு. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த பச்சை இலந்தை வந்து நம்ம அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டோம். இந்த வீடியோவில் பாருங்கள், நமக்கு ரொம்பவே பிடிச்ச வாட்டர் மிலானுங்க. எவ்வளோ அழகாக வந்து அறுவடை பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய பெரிய சைஸாக இருக்குது.
இந்த வீடியோவில் பாருங்கள், பெரும்பாலும் நம்ம ட்ராகன் ஃப்ரூட்ஸை அந்த கட் பண்ணுற வீடியோ பார்க்கும்போதே வந்து நமக்கு அவ்வளோ நல்லா சாட்டிஸ்ஃபைங்காக இருக்கும். இவர் எவ்வளோ அழகாக வந்து அதை கட் பண்ணி நமக்கு அதை வெளியே எடுத்து காமிக்கிறாருன்னு. நம்ம எல்லாரும் ஆரஞ்சை நம்ம உள்ளங்கை சைஸில் பார்த்துருப்போம். இங்கே பாருங்கள், விரல் நுனி சைஸில் இருக்குது. இது வந்து மீ மைக்ரோ ஆரஞ்சுங்க. எவ்வளோ குட்டியாக இருக்குது பாருங்கள். இந்த பழத்தை பாருங்கள், இது வந்து நம்ம நாட்டில் கிடைக்கிற பழம் கிடையாதுங்க. இது இந்த பழத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா கனாயா பீச் ஃப்ரூட்டுங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ ரெட் கலரில் இருக்குன்னு. இந்த வீடியோவில் பாருங்கள், நம்ம நார்மலாக கிடைக்கிற ஆப்பிள் சாப்பிட்ருப்போம். இது பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஆப்பிளுங்க. இந்த ஆப்பிளுக்கு நடுவில் வந்து விதையோட அமைப்பு பார்த்தீங்கன்னா ஸ்டார் போல் இருக்கும். இதை பிக்கும்போது இதில் ஹை லெவல் ஃபைபர் இருக்கிறதுனால இது வந்து ரொம்ப விரும்பி